ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பீட்ரூட் பொரியல் எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி செய்கிறோம்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கு நான் இப்போ நான் கால் கிலோ பீட்ரூட் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா சின்ன சின்னதாக சதுர சதுரமாக வெட்டி எடுத்துருக்கிறேன். நல்லா கழுவிட்டு வெட்டி எடுத்துக்கணும். இப்போ ஒரு கடாயில் வெட்டி வச்சுருக்கிற பீட்ரூட்டை எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு வச்சுக்கணும். வேக வச்ச பீட்ரூட்டை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நாலு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு, உங்கள் காரத்துக்கு ஏற்றபடி காஞ்ச மிளகா நான் இன்றைக்கி ஆறு எடுத்துருக்கிறேன். கால் கிலோ பீட்ரூட்டுக்கு ஆறு காஞ்ச மிளகா எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் எடு சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கணும் நைஸ் பேஸ்ட்டாக. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு போட்டு தாளித்ததுக்கப்புறம் சின்ன சின்னதாக வெங்காயத்தை கட் பண்ணி வச்சு அதையும் நம்ம வந்து சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் வேக வச்சு வச்சுருக்கிற பீட்ரூட்டை அதோட தண்ணியோடய சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அது நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது கூட சேர்த்து தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வே வேக விடுங்க. ஆல்ரெடி இது வெந்திருக்கும். நல்லா தண்ணி வந்து நல்லா வற்றி வரணும். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக ஃபுல்லாக இருக்கும். இனிப்பு காரமாக இருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், சப்பாத்திக்கு கூட இதை சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.